Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வளமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 75ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். அன்பு தேவஜனமே, துன்மார்க்கருடைய கொம்பு, அந்த துன்மார்க்கர் என்ற வார்த்தைகளை சில நாளைக்கு முன்பாக பேசும்போது அந்த துன்மார்க்கர் யாரு? துன்மார்க்கர் என்ற வார்த்தைக்கு பொல்லார் சொல்லப்பட்டிருக்கு, கெட்ட ஜனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, தீயவர்கள், தீய செயல்களை செய்பவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுடைய கொம்புகள் எல்லாம் வெட்டி போடுவேன், அவர்களுடைய கொம்புகள் எல்லாம் வெட்டி போடுவேன். அந்த கொம்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொம்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன குறிக்குதுன்னா, சக்தி, அதிகாரம், வலிமை, வல்லமை, அது மட்டும் இல்லை பலம், அது மட்டும் இல்லை பலன் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கொம்பு என்ற வார்த்தைக்கு என்னவா, துன்மார்க்கருடைய பலத்தை அழித்து போடுவேன், துன்மார்க்கருடைய பலத்தை முறித்து போடுவேன், துன்மார்க்கருடைய ஆயுதத்தை முறித்து போடுவேன், துன்மார்க்கருடைய சக்தியை அழித்து போடுவேன், துன்மார்க்கருடைய அதிகாரத்தை அழித்து போடுவேன். இன்றைக்கு வேதம் சொல்லப்பட்டிருக்கு, துன்மார்க்கருடைய கொம்புகளை தேவன் என்ன பண்ணுவாரா, முறித்து போடுவார். அவங்களுடைய பலத்தை, அவங்களுடைய வல்லமையை, அவங்களுடைய அதிகாரத்தை, அவங்களுடைய ஆயுதங்களை, அவங்களுடைய வல்லமைகளை தேவன் அழித்து போடுவார். யாருடைய கொம்புகள் உயர்த்தப்படும்? நீதிமான்களுடைய கொம்புகள் உயர்த்தப்படும். நீதிமான்களுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, நீங்களும் நானும் தான் நீதிமான்கள். சொல்லுங்க, நீங்களும் நானும் தான் நீதிமான்கள். உங்க கொம்புகளை உயர்த்தப்படுதா கர்த்தர் இந்த நாள் நம்மளோடு பேசி கொண்டிருக்கார். இந்த நீதிமான்கள் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? தேவ பக்தி உள்ளவர்கள், நல்ல ஜனங்கள், நல்ல ஜனங்கள், தேவ பக்தி உள்ள ஜனங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர்களுக்கு தேவன் என்னத்தை கொடுப்பாராம்? அவர்களுடைய கொம்பை உயர்த்தப்படனா தேவன் அவர்களுக்கு பலத்தை கொடுப்பார். தேவன் அந்த நல்லவர்களுக்கு, அந்த தேவ நல்லவர்களுக்கு என்னத்தை கொடுப்பாராம்? தேவ பக்தி உள்ள ஜனங்களுக்கு, தேவ பக்தி உள்ள ஜனங்களுக்கு பலத்தை கொடுப்பாரு. தெய்வ பக்தி உள்ள ஜனங்களுக்கு வல்லமையை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லை, அதிகாரத்தை கர்த்தர் கொடுப்பாரு, ஆயுதங்களை உயர்த்துவார், அவர்களுடைய ஆயுதங்களை உயர்த்து கொடுப்பார், அவர்களுக்கு சக்தியை கர்த்தர் கொடுப்பார், அவர்களுக்கு வலிமையை கர்த்தர் கொடுப்பார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீதிமான்களுடைய கொம்போ உயர்த்தப்படும். கெட்ட ஜனங்களிடமிருந்து நான் வல்லமையை அகற்றி விடுவேன். நான் நல்ல ஜனங்களுக்கு வல்லமையை அளிப்பேன். நல்ல ஜனங்களுக்கு, தேவ பக்தி உள்ள ஜனங்களுக்கு வல்லமையை அளிப்பேன். பொல்லாரை அவர் வலிமை இழக்க செய்வாராம். பொல்லாரை வலிமை இழக்க செய்வேன். நேர்மையாளரின் ஆற்றலோ உயர்வு பெறும். நேர்மையானவரின் ஆற்றலோ, நீதிமானோ, நேர்மையானவனோ, தேவ பக்தி உள்ளவனோ, நல்ல ஜனமோ அவர்களுக்கு வலிமையை கொடுப்பார், அதிகாரத்தை கொடுப்பார், சக்தியை கொடுப்பார், பலத்தை கொடுப்பார், பலத்தை கொடுப்பார், வலிமையை கர்த்தர் கொடுப்பார். அன்பு தேவஜனமே, சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் தான் பலத்தை பெறுகிறவர்கள், வலிமையை பெறுகிறவர்கள், வல்லமையை பெறுகிறவர்கள், அதிகாரத்தை பெறுகிறவர்கள், சக்தியை பெறுகிறவர்கள், பலத்தை பெறுகிறவர்கள். அன்பு தேவஜனமே, வேதம் சொல்லப்பட்டிருக்கு, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 18ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, 2 மனுஷர்கள் ஜெபம் பண்ணும்படி போறாங்க. ஒரு உவமையை இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஒரு மனுஷன் ஜெபம் பண்ணும்போது பரிசேயனுடைய ஜெபம் எப்படி இருக்கு? என்ன சொல்றாரு? பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போல நான் இல்லை, இந்த ஆயக்காரனை போல நான் இல்லை. ஆயக்காரனுடைய ஜெபம் எப்படி இருக்குது? தூரத்துல நின்று தன் கண்களை ஏறெடுக்க, வானத்திற்கு ஏறெடுக்க துணியாமல் மார்பில் அடித்துக்கொண்டு பாவியாகி என்மேல் கிருபையா இருங்கன்னு ஜெபிக்கிறார். இயேசு சொல்றாரு, அவன் அல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவன், இவனே நீதிமானாக்கப்பட்டவன். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் தன்னை உயர்த்துகிறவன் எவனோ தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அன்பு தேவஜனமே, தன்னை தாழ்த்துகிறவர்கள் நீதிமான்கள் யாரு? தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறவர்கள் அவர்கள் யாரு? வலிமையானவர்கள், பலத்தை பெறுகிறவர்கள், சக்தியை பெறுகிறவர்கள், அதிகாரத்தை பெறுகிறவர்கள், உயர்வை பெறுகிறவர்கள், அவர்கள் வல்லமையா பெறுகிறவர்கள், சக்தியை பெறுகிறவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்க அன்பு தேவஜனமே. அப்படியாப்பட்டவர்கள் நீங்களும் நானும் தான். அன்பு தேவஜனமே, அப்படியாப்பட்டவர்கள் நீங்களும் நானும் தான். இவர்களுக்கு தான் தேவன் என்னத்தை கொடுக்கிறாரு? வலிமையை கொடுக்கிறார். இந்த நாளில் எங்கெல்லாம் சிரமப்பட்டு நிற்கிறீங்களோ, கர்த்தர் இந்த நாள் சொல்றாரு, என்னை பலத்தால் என் கொம்பை கர்த்தர் உயர்த்துவார், எனக்கு பலத்தை கொடுத்து என்னை உயர்த்துவார், எனக்கு வலிமையை கர்த்தர் கொடுத்து என்னை உயர்த்துவார், எனக்கு சக்தியை கர்த்தர் கொடுத்து உயர்த்துவார், எனக்கு வல்லமையை கர்த்தர் கொடுத்து என்னை உயர்த்துவார், எனக்கு அதிகாரத்தை கொடுத்து கர்த்தர் என்னை உயர்த்துவார். ஹalleluya, ஹalleluya. எனக்கு வல்லமையை கொடுத்து கர்த்தர் உயர்த்துவார். என்னை உயர்த்துகிற தேவன் அவர். நான் அவருடைய ஜனமா இருக்கிறதுனால, நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால என்னோட கொம்பை தேவன் உயர்த்துவார், என்னோட கொம்பை தேவன் உயர்த்துவார். அன்பு தேவஜனமே, சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க அவருடைய ஜனம், அவருடைய ஜனம் என்பதை நீங்க மறந்துடாதீங்க. இந்த நாள் ஒரு உயர்வினாலாய் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். ஒருவேளை இன்றைக்கு உங்களுக்கு பலன் இல்லாம இருக்கலாம், வலிமை இல்லாம இருக்கலாம், வல்லம் இல்லாம இருக்கலாம், அதிகாரம் இல்லாம இருக்கலாம். இன்றைக்கு நீதிமானே உன் கொம்பை நான் உயர்த்துவேன். தேவ பிள்ளையே, தேவ பக்தி உள்ள ஜனமே, நல்ல ஜனமே, தேவனுக்கு பிரியமான ஜனமே, இன்றைக்கு உன் கொம்பை உயர்த்துவார். பலத்தினால உயர்த்துவார், வல்லமையினால உயர்த்துவார், அதிகாரத்தினால உயர்த்துவார். ஹalleluya. அவருடைய சக்தியினால உங்களை உயர்த்துவார். நிச்சயமே, நிச்சயமே. நீங்க கலங்காதீங்க, திகையாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க அன்பு தேவ ஜனமே. ஹalleluya. அந்த ஆயக்காரனே கர்த்தருடைய பார்வையில் நீதிமானாய் காணப்பட்டார். கர்த்தருக்கு முன்பாக நீதிமானாய் காணப்பட்டார். இன்றைக்கு தன்னை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவது நிச்சயமே. கர்த்தர் இந்த நாள் உங்கள் கொம்புகளை கர்த்தர் உயர்த்துவார். உங்களுக்கு உயர்வு, கனம், மேன்மை உண்டாவது நிச்சயமா. உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுபவன் அவர் நீதிமானே, நீதிமானே உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவன் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவஜனமே, அப்படியாப்பட்ட வார்த்தை கேட்கிற என் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தீயவர்கள் எழுவது விழுவதற்கே, நீதிமான்கள் தாழ்த்தப்படுவது உயர்த்தப்படுவதற்கே. இன்றைக்கு எங்கெல்லாம் தாழ்ந்திருக்கிறீங்களோ உங்களோட உயர்வு இந்த நாள் இது உயர்வினாலாய் கர்த்தர் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கா என்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. உடைய பிள்ளைகளை இந்த நாள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. எல்லா பலவீனங்கள் சுகவீனங்கள் மாறட்டும் அப்பா. பிள்ளைகளை வலிமையானவர்களாய், வல்லமை உள்ளவர்களாய், அதிகாரம் நிறைந்தவர்களாய் அப்பா, உயர்வு பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய், சக்தியை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய், அவர்களுடைய ஆண்டவரே ஆயுதங்கள் கெட்டியா உயர்த்தப்படும்படி ஒப்பு கொடுக்கிறோம். பலத்தை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணினீங்களே அப்பா, வலிமையானவர்களாய் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணீங்களே. இந்த நாள் தேவ பக்தி உள்ள உம்முடைய ஜனங்களை கொம்புகளை நீர் உயர்த்துவது நிச்சயமே. அதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. எல்லா உயர்வு கனம் அப்பா உம்மிடத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டா இருப்பதற்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துறோம்ப்பா. கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இப்படி நல்ல நாமம் ஒன்றே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிமைப்படுவதாக ஜெபிக்கிறோம். மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ ஜனமே, இந்த சங்கீதம் 75ஆம் சங்கீதத்தை தியானிக்கும் போது கர்த்தருக்கு அந்த நீதிமான் எப்படி இருக்கணும் தெரியுமா? கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறவனா இருக்கணும், தேவனோடு நடக்கிறவர்களா இருக்கணும், தேவனை ஆராதிக்கிறவராக இருக்கணும், அவருக்கு முன்பாக அவரை பணிந்து கொள்ளுகிறவராக இருக்கணும், அவருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படுகிறவராக இருக்கணும், அவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறவனா இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லப்பட்டிருக்க தன்னுடைய வார்த்தைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களா இருக்கும்போது இந்த உயர்வு ஆசீர்வாதம் உங்களோட கொம்பை உயர்த்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.